மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் நாட்கள்ன்றதை பார்ப்போம் இந்த வாரத்தின் கோள்சாரம் அப்படின்னு எடுத்தோமேனா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் சூரிய பகவானும் இருக்கிறது கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி செவ்வாய் மீனத்தில் புதன் சுக்ரன் மற்றும் ராகு இந்த மூன்று கிரகங்கள் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் இந்த வாரத்தில் பார்த்த இந்த வாரத்தில் ஹஸ்த நட்சத்திரம் அதாவது ராசியிலிருந்து மூல நட்சத்திரம் வரலும் போறார் அதாவது தனுசு ராசி வரலம் போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்த இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும் இருபத்தி அஞ்சாம் தேதி எண்ணிக்கி சுக்கர பகவான் மேஷ மேஷராசிக்கும் போகிறான் இது வந்து இந்த வாரத்தினுடைய கோள் சாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமே ஏன்னால் இருபத்தி மூணாம் தேதி அதாவது செவ்வாய்க்கிழமை எண்ணிக்கி பௌர்ணமி இந்த பௌர்ணமியினுடைய விசேஷம் கள்ளழக ராத்திர இறங்கிறது பெரிய விசேஷம் அதாவது மதுரை மாநகரமே மிகப்பெரிய விழா கோலம் பூண்டு இருக்கக்கூடிய காலகட்டம் தண்ணியை ஒருத்தர் ஒருத்தர் பீச்சி அடிக்கிறதும் கள்ளழகர் ஆற்றுல இறங்கிறது பெரிய விசேஷமா கொண்டாடப்படுறது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தை போய் பார்க்கறதுக்கு போகக்கூடிய கள்ளழகர் ஆத்துல இறங்கி போறார் அது தவிர பௌர்ணமி எண்ணிக்கை வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் கார்த்தால எட்டு இருந்து எட்டு மணி நாலு நிமிஷத்துல இருந்து ஒன்பது முப்பத்தி நாலு அதாவது ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம் இருக்கக்கூடிய காலகட்டம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரத்தை வந்து வாஸ்து வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த நாள்ல வந்து எந்த விதமான தோஷமும் இன்றி நீங்க வந்து மனை பூஜை செய்கிறது அதை தவிர வாசக்கால் நடுறது குளம் வெட்டுறது கிணறு வெட்டுறது வாசல் பந்தல் போடுறது புது மனை கிரகப்பிரவேசம் பண்றது அதை தவிர வந்து மனைக்கு அடுகோல் ஊன்றுறது அதை தவிர வந்து பில்டிங் கா கட்டுறதுக்கு புதுசாக கையெழுத்து போட்டுக்கிறது இதெல்லாம் வந்து இந்த இருபத்தி தேதியான செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணி நாலு நிமிஷத்துலேருந்து ஒம்போது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலாம் இருக்கக்கூடிய வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாளில் பண்ணலாம் அதுவும் எந்த நேரத்தில் பண்ணலாம் இந்த தொண்ணூறு நிமிஷத்துலையும் அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு பிரிச்சிருக்கா இது பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சிருக்கா வாஸ்து புருஷன் கண் விழித்து தன்னுடைய அதாவது காலை கடன்களை முடிக்கக்கூடியது முதல் பதினெட்டு நிமிஷம் அதுக்கப்புறம் ஸ்நானம் பண்ணுறார் அதுக்கப்புறம் வந்து பூஜை பண்ணுறார் கடவு சாமிக்கு பூஜை பண்ணுறது அதற்கு பிறகு வந்து போஜனம் செய்தல் அதற்கு பிறகு வந்து தாம்பூலம் தரித்தல் இந்த போஜனம் செய்யும் காலகட்டத்திலும் தாம்பூலம் தரிக்கும் காலகட்டத்திலும் அதாவது கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது எட்டு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஒம்பது முப்பத்தி நாலு வரலும் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வாஸ்துக்குண்டான பூஜைகளை பண்ணுவீர்களே ஆனால் அந்த காரியம் நிச்சயமாக அந்த வீடு நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றத்தையும் அதாவது கடைக்கால் போட்டு ஆரம்பிக்கிறீங்க ஒரு வேலை அப்படின்னா அது நிச்சயமாக நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு திரி தினஸ்பிறக்கு அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது ஒரே ஒரு திதி மூன்று நாட்கள் வர்றது இல்லைன்னா மூன்று திதி ஒரு நாட்களில் வர்றது திரிதினஸ்பிற்குன்னு சொல்லக்கூடியது அது வந்து கரிநாள்னு சொல்லுவாள் இந்த இன்றைக்கி வந்து இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு பிரதமை திதி வந்து மூன்று நாட்கள் வருது அதாவது முதல் நாளான முதல் நாள்லேயே வந்து பிரதமையை வந்து ஆரம்பிச்சுடுறது அது சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே பிரதமம் ஆரம்பிச்சுடுறது சூரியன் உதித்து அறுபது நாழிகையும் வந்து இருக்குது அதுக்கு அடுத்த நாளில் ஒரு நாழிகையும் ரெண்டு நாழிகையும் இருக்குது அதனால் மூணு நாள் கணக்கு வர்றதுனால திரிதினஸ்புருக்குன்னு பேர் இந்த நாளில் இருபத்தி நாலாம் தேதி எண்ணிக்கை வந்து கரிநாள்னு போட்டிருக்கும் எந்த ஒரு சுபகாரியங்களும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சதுர்த்தி சங்கட ஹர சதுர்த்தி அதாவது தேய்விரை நாலாம் நாள் அதாவது வளர்பிரையிலும் தேய்விரையிலும் வரக்கூடிய நாலாம் நாள் வந்து சதுர்த்தின்னு விநாயகருக்கு மிகப்பெரிய விசேஷம் இதில் தேய்விரையில் வந்து சங்கடங்களை போக்கக்கூடியது வளர்பிரையில் வர சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது வளர்பிரையில் வ அதாவது இப்போ தேய்விரை போகிறதுனால தேய்விரை நாலாம் நாள்ன்றதால சங்கடங்களை போக்குறதுக்கு வேண்டிக்கிறது தங்களுடைய கஷ்டங்கள் போக்குறது வேண்டிக்கிறது எல்லா விஷயங்களும் சொல்கிறத வந்து சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாள் பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு ஒம்பது பண்ணிட்டு தோப்பு கண்ணம் போட்டு ஒரு தேங்காய் வர்றதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் போகும் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு வராக ஜெயந்தி அப்படின்னு போட்டிருக்கும் இந்த வாரம் மொத்தமே பார்த்தாலே ஏன்னால் நல்ல ஒரு ஏற்றத்தோடு செல்லக்கூடிய வாரம் இந்த வாரத்தில் சந்திராஷ்டிரம அதாவது ராசிகள் எது எதுன்னு பார்த்தேன்னா கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நான்கு ராசிக்களுக்கு சந்திராஷ்டிரமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலத்தை சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் முடிஞ்சவர்களும் எந்த ஒரு புதிய முடிவுகளும் எடுக்க வேண்டாம் வெளியூர் வடிவான பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் போய் ஒரு பத்து குடம் தண்ணி கொண்டு வந்து பிள்ளையார் கோயிலில் போய் கூட்டிகிட்டு வாங்க பிள்ளையார் கோ சேர்த்துட்டு வாங்க அபிஷேகத்துக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு வரும் இந்த வாரம் உங்களுக்கு இந்த ஆஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயின்னு நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் நேமு உங்களுடைய நேம் வந்து அனுப்பி வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் அதற்கு ஏற்றால் நம்ம வந்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து சந்தி இருக்கா தசா சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி ஏதாவது இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபக்தி அந்தரம் சூக்ஷமம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இந்த இன்றைய கோள்சார பிரகாரம் என்னென்ன பலன்கள் எதனால் பிரச்சனைகள்ன்றதை பார்த்துட்டு எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த வாரத்தில் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கார் ராசியின் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தன காரகன் தனஸ்தானத்திலிருந்து தனஸ்தான அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தை அடைகிறது பெரிய விசேஷம் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் ஏழரை சனி ஆரம்பிச்சுடுத்து பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் சப்தமத்தில் கேது பகவான் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்ப நூற்று நூற்று பார்க்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அதாவது ரொம்ப ஜாகிரதையாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயமாக இருக்கும் பார்ட்னர்ஸ் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் கண்டுபிடிக்கக்கூடிய ஆளாக இருப்பார் எதிர உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் நல்லபடியாகவே இருக்கக்கூடும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும் ரொம்ப மைன்யூட்டாக பார்க்கக்கூடியவராக இருப்பார் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா நண்பர்கள் மூலியமாக புதிய விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரம் உங்களுடைய ராசியில் நாலு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது செவ்வாய் புதன் சுக்ரன் மற்றும் ராகு நாலு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு மூன்று எட்டு அதிபதி உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது நீச்சபங்க ராஜயோகம் அடைஞ்சு நாலு ஏழு அதிபதியும் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதிய வீடுமனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஆறாம் அதிபதி இருக்கிறதுனால உச்சம் பெற்று இருக்கிறதுனாலே அரசாங்கம் சம்பந்தமாக வரவிற்கு மிகவும் ஏற்றம் கிடைக்கும் அரசாங்க கான்ட்ராக்டுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியின் அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் ஆரம்பிக்கிறார் அதாவது இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் இருபத்தி மூணாம் தேதி கார்த்தால் ஒரு ஒம்பதரை மணி வரலும் சந்திர பகவான் சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் கிட்டத்தட்ட வந்து பௌர்ணமி யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உங்க இருக்குது சுக்கர பகவானின் பார்வையில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அதாவது இருபத்தி மூணாந்தேதி கார்த்தால் ஒம்போதரை மணிலிருந்து இருபத்தி தேதி மாலை ஒரு ஏழரை மணி வரலும் பார்த்தாள்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்க சந்திராஷ்டம காலம் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிவானில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் எட்டாம் இடத்துல மறைந்த செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இன்சூரன்ஸு ரேஸு லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் பணம் வரும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து ஒன்பதாம் இடத்துல அஞ்சாம் அதிபதி ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் போய் இருக்கிறதும் ஒன்பதாம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதும் பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து பார்த்த இல்லையானால் மகாலட்சுமி யோகம் இருக்கிறதுனால எந்த இடத்தை தொட்டீர்கள்னாலும் பணவர் அவருக்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய கம்ஃபர்ட் நல்லபடியாக இருக்கும் உங்களுடைய பேச்சில் நல்ல நேர்த்தி இருக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை அச்சீவ் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போய் இருக்கக்கூடிய காலகட்டம் இருபத்தி தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரலாம் இருக்கிறதுனால தாயின் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு பார்க்குற நான் நிச்சயமாக வெளிநாடு யோகம் போகக்கூடிய பாகியம் உண்டு உங்களுக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிற அதாவது இருபத்தி எட்டாம் தேதி கார்த்தால் ஒரு மூன்றரை மணியிலிருந்து முப்பதாம் தேதி கார்த்தால் ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையென்னா அஞ்சாம் தேதி பத்தாம் இடத்துல இருக்கிறதும் குரு பகவானால் பார்க்கப்படுறதும் பெரிய ஏற்றம் குழந்தைகள் மூலியமாக பெரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்பு தொழிலில் பெரிய மேன்மை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் இந்த கோல்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்க அதை தவிர வந்து இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எஜுகேஷன் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸு டீச்சர்ஸு அதை தவிர வந்து அந்த ஆப் விற்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது மொத்தத்தில் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி இருக்கிறதுனால சிறு சிறு செலவுகளும் வேலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய பாகியமும் இருந்தால் பண வரவிற்கு பஞ்சமிருக்காது பெரிய ஏற்றம் இருக்கும் தொழிலில் அபரிமிதமான ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வணங்கிட்டு வாங்கோம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வர்ற சதுர்த்தியில் விநாயகரை வேண்டிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வாங்கோ உங்களுக்கு வந்த கஷ்டமும் வரக்கூடிய கஷ்டமும் எல்லாமே போய் பண வரவு அபரிமிதமாக இருந்து சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கக்கூடும் அப்படின்றத சொல்லும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம்